வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உலகிலேயே கோபம் கொண்ட தேவியான அங்காளம்மன் யார் தெரியுங்களா? சிவனுக்கும் பிரம்மாவுக்கும் கூட பயம் இருந்த சக்தி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போவது மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலோட உண்மையான வரலாறும் அந்த கோபத்தின் பின்னால் உள்ள அருள் வரலாறும் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் மேல்மலையனூரில் இருக்குங்க. இந்த கோவிலுக்கு தினமும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கமாக இருக்குங்க. அதுவும் அமாவாசைன்னா பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாங்க. அப்படியே லட்சக்கணக்கான மக்கள் வந்து குவிந்து வந்து இருப்பாங்கங்க. அம்மனை வழிபட்டு செல்வது வழக்கமாக இருக்குங்க. அதுவும் இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ரொம்ப விசேஷமுங்க. அதாவது லட்சக்கணக்கான மக்கள் வந்து அம்மனை வழிபட்டு செல்வது வழக்கமாக இருக்குங்க. இந்த கோவிலோட தல வரலாறை பார்ப்போங்க. கிரேத யுகம், திரேதா யுகம், துவபார யுகம், கலியுகம் அப்படின்னு 4 யுகங்களுக்கு முன்னாடி ஒரு மணியுகம் ஒன்று இருந்துச்சா சொல்லப்படுதுங்க. இந்த யுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் பிரம்மனுக்கும் தலா 5 தலைகள் இருந்ததாகவும் தல புராணம் சொல்லுதுங்க. தனக்கும் 5 தலை தான் இருக்குது, சிவபெருமானுக்கும் 5 தலை தான் இருக்குது, நான் சமமான வரங்களை தான் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மனுக்கு ரொம்ப ஆணவம் அதிகமாக இருந்துச்சுங்க. இந்த ஆணவத்தை அகற்றுதான் பார்வதி தேவி நினச்சாங்கங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா பிரம்மன் வரும்போது நாதா அப்படின்னு சொல்லி பார்வதி தாயார் கூப்பிட்டாங்கங்க. உடனே அதுக்கு பிரம்மன் என்ன சொன்னார்னா, அனைத்தும் உணர்ந்த பார்வதிக்கு தன் கணவர் யார் என்று தெரியவில்லையோ அப்படின்னு சொல்லி சிரிச்சாருங்க. உடனே பார்வதி தேவி என்ன பண்ணாங்க, சிவபெருமான் கிட்ட போயிட்டு பிரம்மனோட ஆணவத்தை நம்ம அழிச்சே ஆகணும், நீங்கள் 5 தலையில ஒரு தலையை கிள்ளி எறியுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறாங்கங்க. உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அதாவது பிரம்மன் கிட்ட போயிட்டு வாக்குவாதம் ஏற்பட்டுருதுங்க. 2 பேருக்கும் சண்டை ரொம்ப அதிகமாச்சுங்க. உடனே அந்த பிரம்மனுக்கு 5 தலையில ஒரு தலையை கிள்ளி எரிஞ்சிடுறாருங்க சிவபெருமான். வலியால் துடித்த பிரம்மன் சிவபெருமானை பார்த்து, கிள்ளிய தலை உன் கையிலே ஒட்டிக்கொள்ளட்டும், உனக்கும் வழங்கும் உணவை அந்த தலையே சாப்பிட்டு விடும், நீ பித்தனாக அலைய கடவாய் என்று சாபமிடுறாருங்க. உடனே தன் கணவரோட இந்த நிலைமைக்கு காரணமான பார்வதியை பார்த்து, நீ உன் அழகை இழந்து வயதான கிழவியாய் மாறி கொக்கிரிக்கை தலையில் சூடி கந்தல் ஆடை அணிந்து அலைந்து திரிவாய் அப்படின்னு சாபமிட்டுறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தாயாருங்க. பிரம்மன் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி ஆகியோரோட சாபப்படி சிவபெருமானும் பார்வதியும் பல இடங்கள்ல அலைஞ்சு திரியிறாங்கங்க. பார்வதியில் இறுதியில் திருவண்ணாமலை சென்றடைகிறாங்கங்க. அங்குள்ள குளத்தில் உள்ள தீர்த்தத்தில் மூழ்கியவுடன் பார்வதியின் வயதான தோற்றம் மறைந்து பழைய உருவத்தை அடைகிறாங்கங்க. பின்பு அங்கிருந்து கிழக்கு பக்கமாக மேல்மலையனூருக்கு செல்றாங்கங்க. நைட்டு ஆகிடவே தாயார் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் ஏரிக்கரைய பக்கத்திலே தங்கிட்டாங்கங்க. பின்னர் அங்கே பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு மேல்மலையனூருக்கு செல்ல முடிவெடுத்தாருங்க. குளிக்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஆரத்தை கழட்டி வச்சாங்கங்க. அந்த ஆரம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாக மாறி பார்வதியை வணங்கியதுங்க.
வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாக மாறுச்சு இல்லைங்க. உடனே பார்வதி தாயாரை வணங்குச்சுங்க. உடனே பார்வதி தாயார் என்ன சொல்கிறாங்க, நீ இதே இடத்தில் வந்து முத்தாரம்மன் என்ற பெயரில் விளங்கி மக்களுக்கு அருளாசி வழங்குவாய் அப்படின்னு சொல்லிட்டு மேல்மலையனூருக்கு பார்வதி தாயார் புறப்படுறாங்கங்க. மேல்மலையனூர் அப்போது பார்த்தீங்கன்னா மலையரசு பட்டினம் அப்படின்னு ஒரு தல புராணத்தில் இருக்குங்க. மலையரச பட்டினத்தில் மலையரசன் என்ற அரசன் வந்து ஆட்சி செய்து கொண்டிருந்தாங்கங்க. அவனுடைய பூங்காவனத்தில் பார்த்தீங்கன்னா புற்றுருவாய், அதாவது பார்வதி தாயார் வீட்டிருந்தாங்கங்க. இங்கு காவலாளியான மீனவ குலத்தை சேர்ந்தவர்கள் இருந்தாங்கங்க. திடீரென உருவான புற்றுக்கு அந்த மீனவர்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு புடவை சாற்றி தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாங்கங்க. இந்த விஷயம் மன்னரோட காதுக்கு போச்சுங்க. அந்த புற்றை இடித்து அப்புறப்படுத்துமாறு சொல்றாருங்க. உடனே மீனவர்கள் எவ்வளோ தடுத்தும் கேட்காம புற்றை இடிக்க கடப்பாறையை ஓங்கியவுடன் பூதகணங்கள் வந்து உருவாகி அங்கு இருந்தவர்கள், அதாவது மன்னவன் மீனவ காவலாளியை தவிர மற்றவங்க வந்து மறைஞ்சு போறாங்கங்க. இதனால அதிர்ச்சி அடைந்த அந்த மலையரசன் தன் தவறை மன்னிக்குமாறு அந்த புற்றின் கீழ் மண்டியிட்டு வணங்கினாங்கங்க. இதிலிருந்து பூங்காவனத்தம்மனாக பார்வதி தாயார் தோன்றி, ஈசனின் சாபத்தை போக்கவே நான் இங்கு வந்து தங்கியிருக்கிறேன், என்னை நம்பி வணங்குவோருக்கு வேண்டிய வரங்களை அளிப்பேன் அப்படின்னு சொல்லி மன்னனுக்கு ஆசி வழங்கி மறைஞ்சிடுறாங்கங்க. அன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனவ பரம்பரையினத்தனையே பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பூஜை செய்து வராங்கங்க. பார்வதி தாயார் பார்த்தீங்கன்னா மலையரச பட்டினத்தில் புற்றாக இருக்காங்கங்க. தங்கள் அங்கு சென்றால் பாவ விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானிடம் மகாவிஷ்ணு சொல்றாருங்க. அதன்படி பல இடங்கள் அலைந்து திரிந்த சிவபெருமான் இறுதியில் மேல்மலையனூருக்கு வராருங்க. மகாவிஷ்ணு பார்த்தீங்கன்னா பார்வதி தாயார் கிட்ட சொல்கிறாங்க, சிவபெருமான் இங்கே வந்துட்டாருன்னா உடனே அவரை இந்த சுடுகாட்டில் தங்க வச்சிரு. பின்பு நவதானியங்களால் செய்யப்பட்ட சுண்டல் கொழுக்கட்டை சமைச்சு அவற்றை ஒன்றாக பிசைந்து 3 லிங்கங்களாக எடுத்துக்கொள்ளு. எடுத்துட்டு முதல் உருண்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருண்டை போடும் போது அந்த கவலத்தை சிவபெருமான் கையில் உள்ள திருவோட்டில் போடு. பின்னர் பிரம்மனின் தலையை வந்து சாப்பிட்டு விடும். ரெண்டாவது உருண்டை பார்த்தீங்கன்னா அதையும் தலையை அந்த தலை சாப்பிட்டு விடும். மூணாவது உருண்டையை போடுவது போல் பாவனை செய்து பெண்ணை கீழே இறைத்துவிடு. உணவின் சுவையில் மயங்கி கிடக்கும் பிரம்மனின் தலை தன் நிலையை மறந்து சிவபெருமான் கையை விட்டு கீழே இறங்கி சாப்பிட தொடங்கும். அப்போது நீ ஆக்ரோஷமாக உருவெடுத்து அந்த வலது காலால் அந்த தலையை மிதித்து விடு அப்படின்னு மகாவிஷ்ணு ஆலோசனை சொல்றாங்கங்க. அதைப்படியே பார்வதி செய்ய சம்மதிக்கிறாங்கங்க. பார்வதி தாயார் தங்கிய இடத்திற்கு இருந்து வந்த சிவபெருமான் தாயே பிச்சை, அதாவது பிச்சை ஏந்தி கேட்குறாருங்க. வந்திருப்பது தன் கணவர் என்பதை உணர்ந்த பார்வதி தன் மகனான விநாயகரை அழைத்து உன் தந்தையை பாதுகாப்பாக வைத்து கொள்ளுமாறும் உட்கார்ந்ததால் தூங்கி விடுவார் அப்படின்னு சொல்றாங்கங்க. ஆகையால் நின்று கொண்டே காவல் இருக்குமாறு கேட்டுக்கொள்றாங்கங்க. அதன்படி விநாயகரும் காவல் புரிகிறார். உள்ளே சென்ற பார்வதி மகாவிஷ்ணு கூறியபடி 3 கவலங்களை தயார் செய்து வைத்துவிட்டு சிவபெருமான் இருக்கும் இடத்திற்கு செல்றாங்கங்க.
உடனே பார்வதி தாயார் பார்த்தீங்கன்னா தட்டை எடுத்துக்கிட்டு 3 கவலங்களாக உள்ள அந்த உணவை எடுத்துக்கிட்டு ஒரு உருண்டையை போடுறாங்கங்க. பிரம்மனின் தலையை வந்து சாப்பிட்டு விடுதுங்க. ரெண்டாவது உருண்டையும் போடுறாங்கங்க, அதுவும் தலையை சாப்பிட்டு விடுதுங்க. மூன்றாவது தலையை வந்து சாப்பிட, அதாவது போடும்போது சும்மா பாவனை பண்ணுற மாதிரி கீழே இறச்சி விட்டுடுறாங்கங்க பார்வதி தாயார். உணவின் சுவையில் மயங்கிய பிரம்மனோட தலையை தன் நிலையை தடுமாறி மறந்து சிவபெருமான கையை விட்டு இறங்கியதுங்க. உடனடியாக பார்வதி தாயார் வந்து ஆங்கார உருவம் கொண்டு பிரம்மனின் தலையை தன் வலது காலால் மிதிக்கிறாங்கங்க. இதனால சிவபெருமானுக்கு பிடித்திருந்த பிரம்ம சக்தி தோஷம் நீங்கியதுங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த தாண்டவம் சிவபெருமான் புரிகிறாங்கங்க. பின்பு சிதம்பரம் சென்று படிகலிங்கமாக மாறுறாருங்க. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்ததால் சிவபெருமானுக்கு தாண்டேஸ்வரர் என்றும், ஆங்காரம் உருவம் கொண்டதால் பார்வதி தேவிக்கு அங்காளம்மன் என்றும், அதாவது ஆனந்ததாயி என்று பெயர் பெற்றதுங்க. அம்மனோட கோபத்தை தணிக்க தேவர்கள் முயல்றாங்கங்க. ஆனாலும் முடியல. முடியல பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுடன் ஆலோசனை கேட்குறாங்க. மகாவிஷ்ணு தேவர்களுடன் அழகான தேரை உருவாக்குறாங்க. அதன் மேல் பீடத்தில் நான் கலசமாக மாறிவிடுவேன், அதில் அம்மன் அமர்ந்ததும் கோபம் தணியும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதன்படி 4 வேதங்களும் சக்கரங்களாகவும் தேவர்கள் ஒரு சில தேரின் கால்களாகவும் ஆகாய தேர் சிலைகளாகவும் மகாவிஷ்ணு தேரின் மீது உச்சியில் கலசமாக மாறி அழகான தேர் பூங்காவனத்தின் எதிரே நிற்கிதுங்க. இதை அங்காளம்மன் பார்த்தீங்கன்னா அந்த தேர் மீது ஏறி உட்காராங்கங்க. மற்ற தேவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த தேரை வடம் பிடித்து பூங்காவனத்தை சுற்றி வராங்கங்க. அம்மனோட கோபத்தை முற்றிலும் தணிந்ததுங்க. தேவர்கள் அம்மன் மீது பூமாரி பொழிஞ்சாங்கங்க. அங்காளம்மன் மனம் குளிர்ந்து தேவர்களை வாழ்த்தியதோடு தான் இங்கேயே கோவில் கொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரம் அளிக்கப் போவதாக கூறினாங்கங்க. அதன்படி இன்றும் அங்காளம்மன் நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரத்தை அளித்து பாதுகாத்து வராங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பக்தர்களுடன் ஷேர் பண்ணுங்க. அங்காளம்மனின் அருளோடு உங்கள் வாழ்க்கையில் எல்லா தோஷங்களும் நீங்கட்டும். ஓம் அங்காளம்மன் தாயே போற்றி.